தமிழ் மக்களை சிறுவர்கள், பெரியோர்கள், குழந்தைகள் என்று பார்க்காமல் பிள்ளை வயிற்றிலே இருக்கின்ற பொழுது அந்த பிள்ளையிலே வயிற்றில் இருந்த குழந்தையை கூட வயிற்றை வெட்டி கூட அந்த குழந்தையை கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழ் இனப்படுகொலை நடந்ததற்கான ஒரு அத்தாட்சி.
Semmani மனித புதைகுழியில இருந்து இன்றைய தினம் குழந்தைக்கு பாலூட்டுகின்ற பாட்போச்சியை ஒத்த ஒரு பொருள் ஒன்று அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், Semmani சித்துபாத்தி இந்து மயானத்தின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் என்ற 17ஆம் நாள் அகழ்வு இன்றைய தினம் நடைபெற்றிருந்தது. இந்த அகழ்வு பணிகள்ல சிசுக்கள் என்ற எண்பு தொகுதி, அதோட சிறுவர்கள் என்ற எண்பு தொகுதிகள் என்று சந்தேகிக்கப்படுற 6 முதல் 7 வரையான எண்பு தொகுதிகள் உட்பட மொத்தமா 8 மனித எண்பு தொகுதிகள் இன்றைய தினம் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்குது. Semmani மனித புதைகுழியில இருந்து இதுவரைக்கும் 80 மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்குது. இதுவரைக்கும் 65 எண்பு தொகுதிகள் முழுமையா அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு புதைக்குழியில இருந்து குழந்தைகளுக்கு பால் ஊட்டுற இந்த பாட்போச்சி, அதாவது நாங்கள் ஃபீடிங் பொட்டில் அப்படி என்று சொல்லுவோம், இதை ஒத்த ஒரு பொருள் ஒன்று அங்கு அடையாளம் காணப்பட்டிருக்குது. அடையாளம் காணப்பட்ட பொருள் தொடர்பான மேலதிக விசாரணைகள், மேலதிக அகழ்வுகள் எல்லாம் வந்து இது தொடர்பான தகவல்கள் எல்லாம் நாளைய தினம்தான் கிடைக்கப்பெறும். அப்ப இது தொடர்பான முழுமையான விவரங்களை நாங்கள் நாளைய தினம் பார்க்கலாம். இதுல இருந்து நாங்கள் நாளைய தினம் பார்க்கிறதுக்கு முதல் இதுல இருந்து எங்களுக்கு என்ன விளங்குது என்றால், அங்கு பால் போச்சியுடன் புதைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு குழந்தையினுடைய எண்பு தொகுதி அங்கு இருக்கின்றது அப்படி என்று சொல்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை என்றதுதான் நிதர்சனமான உண்மை. இங்க ஈழத்துல தமிழின படுகொலைகளை நடக்கவில்லை, தமிழ் இனத்துக்கு எதிரான எந்த ஒரு கொலைகளுமே இங்கு நடக்கவில்லை அப்படி என்று சொல்லி தென்னிலங்கையில் இருந்து கூக்குரல் இடுகின்ற முன்னாள் இந்நாள் அரசியல்வாதிகள் எல்லாரும் வந்து இப்படியான என்பு சிதிலங்களை பார்த்ததுக்கு பிறகுமா இங்கே ஒரு விடயம் நடக்கவில்லை, இங்கு ஒரு இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிக மிக பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். இதை விடவும் உதய கம்மன் பிள்ளை சொல்லி இருக்கிறார் நேற்றைய தினம், இந்த மனித புதைகுழிகளை தோண்ட தோண்ட பிரச்சனைகள் தான் இன்னும் வளர்ந்து கொண்டு சென்றிருக்கும் அப்படி என்று சொல்கின்றார். நிச்சயமாக இந்த மனித புதைகுழிகளை தோண்டினால் பிரச்சனை வளரும் தான். ஏனென்று கேட்டால் தமிழ் இனத்திற்கு எதிராக நடந்த அத்தனை விதமான கொடூர சம்பவங்களும் சாதாரணமான ஒரு கடத்துல மறைஞ்சு போகாது அப்படி என்றது வந்து நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்குது. இந்த நேரத்துல உங்களுக்கு தெரியும், இப்ப வந்து ஜூலை மாதம் என்றதுமே வந்து எங்கள் எல்லாருக்கும் ஞாபகத்துல வர்றது இந்த கருப்பு ஜூலை தினம் தான். இந்த கருப்பு ஜூலை தினத்தை முன்னிட்டு ஒரு சம்பவம் ஒன்று நடக்க இருக்கு. அதாவது இந்த சகோதரத்தினை பெருமைப்படுத்துகின்ற நாளை முன்னிட்டு ஜூலை 23ஆம் தேதி சோசலிச இளைஞர் சங்கம் யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணிக்க இருக்குது. அதாவது என்ன சம்பவம் என்று கேட்டா, இந்த சகோதரத்தினை நினைவு கூறுகின்ற ஒரு நாளுக்காக எதிர்வருகின்ற ஜூலை மாதம் 23ஆம் தேதி சோசலிச இளைஞர் சங்கம் யாழ்தேவி ரயில்ல யாழ்ப்பாணத்துக்கு பயணிக்க இருக்குது. இது தொடர்பான ஒரு ஊடக சந்திப்பை இன்றைய தினம் அவர்கள் வழங்க இருக்கிறோம். அப்ப இந்த கருப்பு ஜூலை என வர்ணிக்கப்படுகின்ற திகதியை இனவாத நினைவாக இல்லாமல் சகோதரத்தினை நினைவு கூறும் ஒரு நாளாக மாற்றும் முயற்சியை தான் இலங்கையினுடைய இளைஞர்கள் முன்னெடுத்து வருகின்ற அதன் ஒரு கட்டமா தான் சகோதரத்துவத்தினை பெருமைப்படுத்துகின்ற நாள்ல யாழ் தேவி ரயில்ல சகோதரத்துவ அன்பினை ஏந்தியவாறு பல நிகழ்ச்சிகளோட இவர்கள் வந்து வடக்கு நோக்கி பயணிக்க இருக்கிறமா. இந்த ஒரு பயணத்துல வந்து ஏராளமான நிகழ்ச்சிகளுக்கும் வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது. இது சம்பந்தமா பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவு இட்டிருக்கிறார். அதாவது கருப்பு யூலை என வர்ணிக்கப்படும் திகதியை இனவாத நினைவாக அல்லாது சகோதரத்தினை நினைவு கூறும் நாளாக மாற்றும் முயற்சியை இலங்கையின் இளைஞர்கள் முன்னெடுத்து வருகின்றனர் அப்படி என்று சொல்லி, சகோதரத்தினை நினைவு கூறுகின்ற நாள் அப்படி என்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஏனென்றா சிங்களவர்களும் தமிழர்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இலங்கையில் தமிழினத்துக்கு எதிராக எந்த ஒரு விதமான இன அழிப்பும் நடைபெறவில்லை என்று சொல்கின்ற இலங்கை அரசுக்கு எதிராக இதே சகோதரத்துவத்தினை சேர்ந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் ஏன் குரல் கொடுக்கவில்லை? இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடந்து அத்தனை விதமான படுகொலைகளுக்கும் எதிராக நீங்களும் கரம் தூக்கி இங்கு நடைபெறுகின்ற போராட்டங்களில் பங்கெடுத்துக் கொள்ளலாம். இதுவும் சகோதரத்துவத்தினை வளர்க்கின்ற ஒரு விதமாக இருக்கும் அப்படி என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வெறுமனையே வாய் சொல்லுக்காக சகோதரத்துவம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் உங்களுக்கு உண்மையிலேயே பற்றிருந்தால், உள்ளுணர்வு இருந்தால் நீங்கள் காட்டுகின்ற விதத்திலே சகோதரத்துவத்தினை நன்றாக காட்ட முடியும் என்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
தமிழின படுகொலை நடந்திருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்திலே நடந்த படுகொலையானது ஸ்ரீலங்கா படையினுடன் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ஜிகாத்தோடு சம்பந்தப்பட்டவர்களும் சேர்ந்துதான் தமிழர்களின் அந்த பூர்வீகமான வாழ்ந்த இடத்தை இல்லாமல் செய்து அதிலே வாழ்ந்த மக்களை, தமிழ் மக்களை, சிறுவர்கள், பெரியோர்கள், குழந்தைகள் என்று பார்க்காமல் பிள்ளை வயிற்றிலே இருக்கின்ற பொழுது அந்த பிள்ளையிலே வயிற்றில் இருந்த குழந்தையை கூட வயிற்றை வெட்டி கூட அந்த குழந்தையை கொண்டிருக்கின்றார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා මිනිත්තු 2ක කාලයක් තිබෙන්නේ. 2 more minutes.
ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழ் இனப்படுகொலை நடந்ததற்கான ஒரு அத்தாட்சி. இது தனிப்பட்ட ரீதியிலே தமிழினத்தை அழிக்க வேண்டும் என்று நடைபெற்ற ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இன்று கூட நீங்கள் அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற வீரமுனை பிரதேசத்திலே தோன்றினால் மனித எச்சங்கள் கூடுதலாக காணப்படும். அதேபோல் திராக்கணியிலே தோன்றினால் மனித எச்சங்கள் இருக்கின்றது, திருக்கோயில் பகுதியிலே இருக்கின்றது, மட்டக்களப்பு பகுதியிலே இருக்கின்றது. வடகிழக்கிலே எங்கு தோன்றினாலும் தமிழினம் அழிந்ததற்கான திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டதற்கான அத்தாட்சியும் ஆவணங்களும் இருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தமிழர்களின் இருப்பை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக, தமிழினமே இந்த இலங்கையிலே அடியோடு அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக திட்டமிடப்பட்ட முறையிலே இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை தமிழினம் கொலை செய்யப்பட்டிருக்கின்றது.
தமிழினம் கொலை செய்யப்பட்டதற்கான நீதி விசாரணை என்பது சர்வதேச ரீதியாக நடைபெற வேண்டும். அதற்கான நீதியையும் நியாயத்தையும் நாங்கள் இந்த நாட்டில் இல்லை, நாங்கள் சர்வதேசத்திடம் வேண்டி நிற்கின்றோம். அதற்கான நியாயம் நீதி கிடைக்க வேண்டும் என்று இந்த சபையூடாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.